அனைவருக்கும் காலை வணக்கம் மற்றும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அன்பர்களே, தியானத்தில் அல்லது தவத்தில் வெற்றி பெற சில வழிகளை நாம் பின்பற்ற வேண்டும். நமது ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் கூறுகிறார், உன்னை என்னுள் ஏற்றி வைத்தேன், போற்றி வந்தேன், எனக்கு நீ அருள் தந்தாய். இந்த மூன்று வரிகளை நாம் மறக்கக்கூடாது. உன்னை என்னுள் ஏற்றி வைத்தேன், அதுதான் தீட்சை, ஆக்கினை மற்றும் துரிய தவம். பிறகு போற்றி வந்தேன், மேல்நிலை தவங்கள். தெய்வ சக்தியோடு என் மனதை இணைத்து இணைத்து உன் ஞாபகமாகவே இருந்தேன், நீ எனக்கு அருளினாய். வாழ்க்கைக்கு எனக்கு தேவையான அனைத்து வளங்களையும் நீ கொடுத்து கொண்டே இருக்கிறாய். இல்லை என்ற சொல்லுக்கே இடமில்லை என்று கூறுகிறார். அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நம் உடலை தெய்வமாக மதிக்க வேண்டும். உடலில் இயங்கும் சக்தியை தெய்வ சக்தியாக போற்ற வேண்டும். தவம் செய்யும் போது புருவமத்தி ஆகினை என்று சொன்ன உடனேயே எனது புருவ மத்தியே தெய்வம், எனது புருவ மத்தியே தெய்வம், எனது புருவ மத்தியே தெய்வம், எனது புருவ மத்தியே போற்றி, எனது புருவ மத்தியே போற்றி, எனது புருவ மத்தியே போற்றி போற்றி. அடுத்தது துரியம். துரியத்திலும் இதே போல ஒவ்வொரு நிலையிலும் நாம் தவம் செய்யும் பொழுது, மூலாதாரத்தில் தவம் செய்தால் எனது மூலாதாரமே தெய்வம், எனது மூலாதாரமே தெய்வம், எனது மூலாதாரமே தெய்வம், எனது மூலாதாரமே போற்றி, எனது மூலாதாரமே போற்றி, எனது மூலாதாரமே போற்றி போற்றி. இப்படி பஞ்சபூதங்கள் மீது தவம் செய்யும் பொழுதும் அவைகளை தெய்வமாக போற்ற வேண்டும். நவ கிரகங்களை தெய்வமாக போற்ற வேண்டும். பிரபஞ்சத்தை தெய்வமாக போற்ற வேண்டும். சுத்த வெளியை தெய்வமாக நினைக்க வேண்டும். மேலும் நமது அன்றாட வாழ்க்கையில் நாம் இவைகளையெல்லாம் பயன்படுத்தி வாழும்பொழுது எப்பொழுதெல்லாம் ஞாபகம் வருகிறதோ குளிக்க போகும்போது தண்ணீரை கையில் எடுத்த பிறகு நீரே தெய்வம், நீரே தெய்வம், நீரே தெய்வம், நீரே போற்றி, நீரே போற்றி, நீரே போற்றி போற்றி. உணவை கையில் எடுத்துக்கொண்டவுடன் உணவே தெய்வம், உணவே தெய்வம், உணவே தெய்வம், உணவே போற்றி, உணவே போற்றி, உணவே போற்றி போற்றி. ஒரு ஸ்கூட்டர் எடுத்துட்டு வெளில போறோம். அப்ப என்னுடைய ஸ்கூட்டரே தெய்வம், என்னுடைய ஸ்கூட்டரே தெய்வம், என்னுடைய ஸ்கூட்டரே தெய்வம், என்னுடைய ஸ்கூட்டரே போற்றி, என்னுடைய ஸ்கூட்டரே போற்றி, என்னுடைய ஸ்கூட்டரே போற்றி போற்றி. மனதிற்குள்ளாக, வெளியே யாருக்கும் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, நம் மனதிற்குள்ளாகவே இதை சொல்லி பழக வேண்டும். ஏனென்றால் தெய்வம் என்பது எங்கும் உள்ளது, நீக்கமற நிறைந்துள்ளது. ஒன்று இயற்கையாகவே மலர்ந்துள்ளது, பூவாக, செடியாக, மலையாக, கடலாக, காற்றாக, நீராக, நெருப்பாக. இன்னொன்று மனிதனால் மாற்றப்பட்டு உபயோகப்படுத்தப்படுவது. நமது வீடு, நமது லேப்டாப்பு, நமது உபகரணங்கள் போன்ற அனைத்தும் மனிதனால் இயற்கையை மாற்றி, தரம் மாற்றி, உருமாற்றி, அழகுபடுத்தி உபயோகப்படுத்திக் கொள்கிறோம். எனவே எல்லாவற்றிலும் தெய்வம் உள்ளது. அதனால் இந்த பழக்கத்தை நாம் மேற்கொண்டால் மிக விரைவாக தவமானது நமக்கு எல்லா வளங்களையும் அளிக்கும். நாம் பார்க்கும் பார்வை மாறும். இந்த உலகத்தில் வெற்றி என்பது நமது வாழ்க்கையில் இயல்பாகும் என்று கூறி இப்பொழுது தவத்திற்கு செல்வோம். இந்த தவம் முழுவதும் நீங்க ஆகினை என்று சொன்ன பிறகு, புருவமதி என்று சொன்ன பிறகு நீங்களாகவே மனதுக்குள் கூறிக்கொள்ளுங்க, எனது புருவ மத்தியே தெய்வம், எனது புருவ மத்தியே தெய்வம், எனது புருவ மத்தியே தெய்வம், புருவ மத்தியே போற்றி, புருவ மத்தியே போற்றி, புருவ மத்தியே போற்றி போற்றி.
மேலும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஓய்வாக இருக்கும் பொழுது படுத்துக்கொண்டே கண்களை மூடியவாறு பாதங்களில் தொடங்கி தலை உச்சி வரையிலும் இந்த போற்றி போற்றி என்பதை பயன்படுத்தி நலம் காண்போம். உதாரணமாக படுத்த பிறகு கண்களை நன்றாக மூடிக்கொண்டு மனதை இரண்டு பாதங்களிலும் வைத்து என்னுடைய இரண்டு பாதங்களுமே தெய்வம், என்னுடைய இரண்டு பாதங்களுமே தெய்வம், என்னுடைய இரண்டு பாதங்களுமே தெய்வம், என்னுடைய இரண்டு பாதங்களுமே போற்றி, என்னுடைய இரண்டு பாதங்களுமே போற்றி, என்னுடைய இரண்டு பாதங்களுமே போற்றி போற்றி என்று படிப்படியாக உச்சந்தலை வரைக்கும் வந்து உடல் முழுவதும் உள்புறமாக நினைந்து இதையே சொல்லிக்கொள்ளவும். மகரிஷியின் வைர கவி வரிகளான என்னுள் அவனை வைத்தேன், ஏற்றி வந்தேன், போற்றி வந்தேன், என்னை அவனுள் இணைத்தான் என்ற அருமையான கவிதை வரிகளை மறக்காமல் நாம் தவத்திலும் மற்ற நேரங்களிலும் பயன்படுத்தி பிரபஞ்சத்தையும் பஞ்சபூதங்களையும் நவ கிரகங்களையும் வசியமாக்கி கொண்டு அவைகளை நட்பாக்கி நம் உடலிலும் அதே சக்தி தான் இயங்குகிறது என்ற தன்மையை புரிந்து கொண்டு போற்றி போற்றி என்று நல்லவைகளை பார்க்கும் பொழுதெல்லாம் பல தடவைகள் கூறி நாம் தெய்வ சக்தியை நமக்குள் அதிகரித்து கொண்டு சிறப்பாக வாழ்வோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.